ஜெயலலிதாவுக்கு 500, சசிக்கு 1000ங்க. ஆமாங்க, என்னடா இவன் 400 500 1000 அப்படின்னு பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி பாக்குறீங்களா? ஆமாங்க, ஜெயலலிதாவுக்கு 500, சசிக்கு 1000. என்னன்னா போலீஸ் பாதுகாப்பை பத்தி தாங்க சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்க கட்சி அலுவலகம் வந்த சசிகலாவுக்கு ஜெயலலிதாவுக்கு வழங்குவதை விட 2 மடங்கு போலீஸ் பாதுகாப்பு அதிகமா தரப்பட்டிருக்கு. போக்குவரத்தும் நிறுத்தப்பட்டிருக்கு. இது கண்டு மக்கள் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. அச்சம் மட்டும் இல்லைங்க, அதிர்ச்சியும் அடைஞ்சிருக்காங்க. ஜெயலலிதா முதல்வராக முதல் 2 முறை இருந்த போது அவர் செல்லும் வழியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. 2011 முதல்வராக பொறுப்பேற்ற போது தான் செல்லும் வழியில் இருக்கும் எந்த ஒரு போக்குவரத்தையும் நிறுத்த வேண்டாம் அப்படின்னு போலீசார்களுக்கு ஜெயலலிதா உத்தரவிட்டிருக்காங்க. அதை ஏற்ற போலீசார் அவர் வரும் வழியில் உள்ள சாலை சந்திப்புகளில் மட்டும் 5 நிமிடத்திற்கு முன் போக்குவரத்தை நிறுத்துவர். கடற்கரை சாலையில் நடுவில் முதல்வர் வாகனம் செல்ல வழிவிட்டு விட்டு இருபுறமும் மற்ற வாகனங்கள் செல்லவும் அனுமதித்தனர். ஜெயலலிதாவின் மறைவுக்கு பின் அஇஅதிமுக பொதுச் செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள சசிகலா நேற்று கட்சி அலுவலகம் வந்தார். இதையொட்டி காலை 6 மணி முதலே போயஸ் கார்டனில் இருந்து கட்சி அலுவலகம் வரை 2 அடிக்கு ஒரு போலீசார் வீதம் கிட்டத்தட்ட 1000 போலீசார் நின்றுட்டு இருக்காங்க. ஆமாங்க, போலீஸ் கார்டன்ல இருந்து சசிகலா புறப்படுறதுக்கு 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே கத்தீட்ரல் சாலை, TTK சாலை, அவ்வை சண்முகம் சாலை போன்றவற்றெல்லாம் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுடுச்சாம். இதனால அண்ணா சாலை, காமராஜர் சாலை, ராஜாஜி சாலை, ராதாகிருஷ்ணன் சாலை, ராயப்பேட்டை நெடுஞ்சாலை என முக்கிய சாலைகள்ல பயங்கரமான கடும் நெரிசல் ஏற்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த வழியை தாங்க சென்னை மக்கள் எல்லாருமே அவங்களோட வேலைக்கு போற அதிகபட்சமா யூஸ் பண்ற வழிகள். இந்த வழியே வந்துட்டு பிளாக் பண்ணா எப்படிங்க அப்படின்ட்டு மக்கள் இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. சசிகலா அரசு பதவியில இல்லாத நிலையிலே அவர் கட்சி அலுவலகம் செல்லும் வழியில் பல நூறு போலீசார் பாதுகாப்பில் ஈடுபட்டதை பார்த்த உடனே மக்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய அச்சங்க. ஆமாங்க, ஒரு அரச பணியில இல்லாத ஒரு பெண்ணுக்கு எதுக்காக இந்த அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கு? அது மட்டும் இல்ல, அரச பதவியிலே இல்லாத ஒருத்தருக்காக எதுக்காக ரோடெல்லாம் பிளாக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு மக்கள் இப்போ கேள்வி கேட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து போலீஸ் அதிகாரிகளும் கூறுகையில, உயர் அதிகாரிகள் எங்களுக்கு இப்படிதான் உத்தரவிட்டு இருக்காங்க, அதனாலதான் நாங்க இப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருங்க அந்த உயர் அதிகாரி? அவங்க பேரையாச்சும் கொஞ்சம் சொல்லி தொலைங்களேன். ஜெயலலிதா கட்சி அலுவலகம் வந்தால் அவரை காண்பதற்கு ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் உற்சாகத்தோடு வந்திருப்பாங்க. அவர் வரும் வழியெங்கும் திரண்டு நின்று வணங்குவாங்க. ஆடல் பாடல்னு சொல்லிட்டு பயங்கரமா உற்சாகமா களை கட்டுங்க. ஆனா சசிகலா நேற்று வந்தபோது அமைச்சர்கள், MP, எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள், தலைமை கழக நிர்வாகிகள் என கொஞ்சம் பேர் தான் அங்க வந்திருக்காங்க. அடிமட்ட தொண்டர்களையோ இல்ல அடிமட்ட நிர்வாகிகள் யாருமே வந்துட்டு வரவே இல்லைங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜெயலலிதாவுக்கு ஏகப்பட்ட மகளிர் தொண்டர்கள் வந்து நின்றுட்டு இருப்பாங்க அவங்கள பாக்கிறதுக்கு. ஆனா சசிகலா வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியானவர்கள் தான் மகளிர்கள் கூட வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லைங்க, தொண்டர்கள் கூட்டம் கூட அந்த அளவுக்கு இல்லையா. இதுவே வந்துட்டு சசிகலாவுக்கு மிகப்பெரிய அடியா இருந்து வந்துட்டு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது குறித்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.